வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று நேற்று புதன்கிழமை மாலை கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பாரிய போக்குவரத்து நெரிசலும் எரிபொருள் கசிவும் ஏற்பட்டது. இந்த பவுசர் கொலன்னாவிலிருந்து ஹட்டன் வழியாக வெளிமடை நோக்கி பயணிக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பவுசரில் 33,000 லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டிருந்ததாகவும் பெருமளவிலான எரிபொருள் இந்த விபத்தில் கசிந்து வெளியேறி வீணாகியுள்ளதுடன் எரிபொருள் குறித்த பகுதியில் பரவியுள்ளது எனவும் போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. பவுசர் கவிழ்ந்ததை அடுத்து கசிந்த எரிபொருளை பொருந்தினாளவு பொது மக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்து சேகரித்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் உடனடியாக சீலோன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மேலும் கசிவை தடுக்க எஞ்சிய பொருளை மற்ற பவுசர்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். எவ்வாறாயினும் 20,000 எரிபொருள் மாத்திரம் எஞ்சியதாகவும் ஏனையவை கசிவின் போது பொதுமக்கள் சேகரித்துக் கொண்டதாகவும் சிலோன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் எரிபொருள் கசிவு ஏற்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள நீரோடையில் எரிபொருள் கலந்ததால் அந்த நீரை பயன்படுத்தும் பிரதேச மக்கள் மிக அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அந்த நீர் மேலும் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் சங்கமிக்கின்றமையும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இந்த விபத்திற்கான காரணம் இதுவரை தெரியாத வராத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜாயல பிரதேசத்தில் சுமார் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான வலம்புரி சங்குகளை வைத்திருந்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜாயல போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே அவர்கள் புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் எல்பிட்டிய, பதுகிரிய மற்றும் ஹம்பாந்தோட்டை பகுதிகளைச் சேர்ந்த 23 முதல் 26 வயதிற்குட்பட்டவர்கள் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 2 வலம்புரி சங்குகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜாயல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என அரசாங்கம் கருதினால் ஏன் அது சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்வது குறித்து இவ்வளவு தூரம் அச்சப்படுகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கான கனடாவின் தூதுவரை அழைத்து எதிர்ப்பு வெளியிட்டமை குறித்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் முகநூல் பதிவிற்கான பதில் பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அதில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என உண்மையில் நீங்கள் கருதினால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கு நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் அச்சமடைகின்றீர்கள்? நீங்கள் ஏன் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதில் கைச்சாத்திட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அனுமதிக்க கூடாது? உண்மை என்னவென்றால் அமைச்சரே அரசாங்க உண்மையை கண்டு அஞ்சி நடுக்குகின்றது. உண்மையே நல்லிணத்திற்கான ஒரே வழி. ஆனால் முன்னைய அரசாங்கங்கள் போன்று உங்கள் அரசாங்கம் அதனை மறுக்கின்றது. மத்திய மெக்சிகோவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். புதன்கிழமை காலை பியூப்லா மாநிலத்தில் உள்ள குவாங்னோ பாலம் மற்றும் ஒக்ஸ்கா இடையேயான அதிவேக வீதியில் 3 வாகனங்கள் மோதிக்கொண்டதாக உள்ளூர் அரசாங்க அதிகாரி சாமுவேல் அகுலர் பாலா தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் லொரி, பஸ் மற்றும் வேன் ஆகியவை சிக்கியுள்ளன. சீமேந்து ஏற்றிச் சென்ற லொரி ஒன்று வேனை முந்தி செல்ல முற்பட்டது. இதன்போது பஸ் ஒன்றின் மீது மோதி வேன் மீது நேருக்கு நேர் மோதிய லொரி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே 18 பேர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர். அண்மை ஆண்டுகளில் மெக்சிகோவில் அதிவேக வீதிகளில் பல கடும் விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த பிப்ரவரி மாதம் தெற்கு மெக்சிகோவின் தபாஸ்கோவில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் பலர் உயிரிழந்துள்ளனர். வட அமெரிக்கா கண்டத்தில் உள்ள மெக்சிகோ நாட்டில் ஜலிஸ்கோ மாநிலத்தில் பிரபலமான அழகி சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் சிலை அலங்கார நிலையத்தில் நேரலை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் போது இடம்பெற்றுள்ளது. இதன்போது 23 வயதுடைய பிரபல அழகி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குவாடலராஜா பெருநகர் பகுதியில் சபோபனில் உள்ள சிகை அலங்கார நிலையத்தில் பிரபல அழகி செய்து வந்துள்ளார். அதேபோல் அதில் வேலை செய்து வந்துள்ள நிலையில் அவருக்கு டிக்டாக்கில் 1,13,000 ரசிகர்கள் உள்ளனர்.
சம்பவத்தன்று டிக்டாக்கில் நேரலை ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்துள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் 2 ஆண்கள் வந்துள்ளனர். அவர்களில் முகமூடி அணிந்த நபர் வலேரியா மார்க்வெஸ் தேடி சிகை அலங்கார நிலையத்திற்குள் நுழைந்துள்ளார். அந்த நபர் வலேரியா மார்க்வெஸிடம் நீ வலேரியாவா என கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு அவர் ஆம் என பதிலளித்துள்ளார். அந்த நபர் துப்பாக்கி ஒன்றை எடுத்து அவளை சுட்டுவிட்டு அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றுள்ளார். வலேரியா மார்க்வெஸின் டிக்டாக் புதன்கிழமை முடங்கியது. ஆனால் கொலை செய்யப்பட்ட காணொலி இணையத்தில் பரவியுள்ளது. இந்த காணொலியில் கொலை செய்யப்பட்ட பெண் நாற்காலி ஒன்றில் அமர்ந்து மடியில் இளஞ்சிவப்பு நிற பொம்மையை வைத்திருப்பதும் பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர் தன் மார்பையும் வயிற்றையும் பிடித்து கொண்டு நாற்காலியில் சரிந்து வீழ்வதும் மற்றும் ஒரு பெண்ணின் முகம் காணப்படுவதும் பதிவாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு புலனாய்வாளர்கள் சென்று பார்த்த பொழுது அவள் நாற்காலியில் அமர்ந்ததோடு அந்த சிறிய பன்றி பொம்மை அவளுடைய கைகளில் இருந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான வன்முறை சம்பவமாக இந்த பெண்ணின் கொலையை விசாரணை செய்து வருவதாக அரச வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மெக்சிகோவில் இது போன்ற தாக்குதல்கள் பெரும்பாலும் தண்டிக்கப்படுவதில்லை. வலேரியா மார்க்வெஸின் மரணம் நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த நேரடி பிரச்சார நடவடிக்கையின் போது பெண் மேஜர் வேட்பாளரான ஜொசெனியா லாரா குட்டியர்ஸ் உட்பட 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் சில நாட்களுக்கு பின்னர் இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்த துருக்கி நாட்டிற்கு எதிர்ப்பு அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் எங்களின் உண்மையான நண்பன் என்று எதிர்காலத்தில் அந்த நாட்டிற்கு நாங்கள் தொடர்ந்து துணை நிற்போம் என்றும் துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மங்களகம போலீஸ் பிரிவில் அம்பாறை காண்டி வீதியில் லொரி ஒன்று சைக்கிள் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்து புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மங்களகம பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையராவார். மகாஓயாவிலிருந்து அம்பாறை நோக்கி சென்ற லொரி ஒன்று அதே திசையில் பயணித்த சைக்கிளில் சென்ற ஒருவர் மீது மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சைக்கிள் சென்ற செனரத்புர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் மகாஓயா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து லொரியின் சாரதி காயமடைந்து மகாஓயா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மங்களகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உள்ளூராட்சி சபைகளில் பல இனத்தவர்களுக்கு பல கட்சிகளை சேர்ந்தவர்களும் ஒத்துழைத்து செயற்படுவதை அரசாங்கம் அதிகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கும் தேசிய சமாதான பேரவை உள்ளூராட்சி தேர்தல்களின் முடிவுகள் சகல தரப்புகளையும் அரவணைக்கும் ஆட்சி முறை ஒன்றை வேண்டி நிற்கின்றன என்று கூறியிருக்கின்றது. இது தொடர்பில் தேசிய சமாதான பேரவை வெளியிட்டிருக்க ஊடக அறிக்கையில் ஒன்றில் கூறப்பட்டிருப்பதாவது, கடந்த காலத்தை போன்று பெருமளவில் அரச வளங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டால் அண்மையில் உள்ளூராட்சி தேர்தல்கள் அமைதியாக ஒழுங்கமைவான முறையிலும் நடந்து முடிந்திருப்பது உற்சாகம் தரும் ஒரு மாற்றத்தையும் குறித்து நிற்கின்றது. தேர்தல் நேர்மையையும் ஜனநாயக நியமங்களையும் பேணி காக்க வேண்டும் என்பதில் தற்போதைய அரசாங்கத்திற்கு இருக்கும் மெச்சத்தக்க பற்றுதியை அது வெளிக்காட்டுகின்றது. தேர்தல் நடைபெற்ற 339 உள்ளூராட்சி சபைகளில் 267 சபைகளில் கூடுதல் ஆசனங்களை இறுதியாக கைப்பற்றியதுடன் 120 சபைகளில் அறுதி பெருமையை பெற்ற நாட்டில் மிகவும் பெரிய அரசியல் கட்சியாக வெளிக்கிளம்பியிருக்கும் ஆளும் தேசிய மக்கள் சக்தியை நாம் வாழ்த்துகின்றோம். ஜப்பானில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக அறவிடப்படும் உயர் வட்டி வீதம் தொடர்பில் இலங்கைக்கு ஜப்பான் தூதுவர் ஆகியோ இசைமடா அண்மையில் இடம்பெற்ற வட்டமேசை பேச்சுவார்த்தையில் போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஜப்பானில் இருந்து கொண்டு வரப்படும் மின்சார வாகனங்களுக்காக விதிக்கப்படும் வட்டி வீதத்தையும் ஏனைய வாகன இறக்குமதிக்கான தடை கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தொகுதியுடன் நீடிக்கப்பட்டதை தொடர்ந்து இதுவரையில் 5000 வரையான வாகனங்கள் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தினூடாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்டிருந்த போது இறக்குமதி தடை நீக்கப்பட்டதன் பின்னர் வாகனங்களின் விலை பெரிதும் அதிகரித்துள்ளதால் வாகனம் கொள்வனவு செய்யப்படுவதற்கான மத்திய வர்க்க மக்களின் கனவு நிராசையாகியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் செயலாளர் பிரசாத் குலதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேஜர் மற்றும் பிரதி மேஜரை நியமிப்பதற்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கு உள்ளூராட்சி ஆணையாளர் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இந்த வாக்கெடுப்பு எதிர்வரும் ஜூன் 2ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு தனி கட்சியும் 100க்கு 50% அதிக வாக்கு வீதத்தை பெற்றுக் கொள்ளமையினால் காரணமாகவே இந்த பதவிக்கு இவ்வாறு உத்தியோகபூர்வ வாக்கெடுப்பை நடத்த நேர்ந்து கொண்டோம். இந்த வாக்கெடுப்பில் பெரும்பாலாண்மை நிரூபிப்ப அல்லது அரசாங்கம் அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மேஜர் மற்றும் பிரதி மேஜர் பதவிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். அதற்கமைய தற்போதைய நாட்களில் கொழும்பு மாநகர சபையில் பெரும்பான்மை உறுப்பினர்களை வெற்றி கொள்வதற்காக ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினர் பெரும் முயற்சிகளை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் வெள்ளைப்பந்து ஒருநாள் தொடருக்கான தலைமை பயிற்சியாளராக நியூசிலாந்தின் மைக்கேல் லெசன் நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி தொடர்ந்து சொதப்பி வந்த நிலையில் கேரி கிறிஸ்டன் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியில் இருந்து விலகினார். அவரை தொடர்ந்து நியமிக்கப்பட்ட ஆஸ்திரேலியாவின் ஜேசன் கில்லெஸ்பியும் சில நாட்களிலே வெளியேறினார். இதனால் இடைக்கால பயிற்சியாளராக கடந்த 5 மாதங்களாக பாகிஸ்தானில் ஆகிப் ஜாவித் பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தானில் ஒருநாள் மற்றும் T20 அணிகளின் தலைமை பயிற்சியாளராக மைக்கேல் லொஹசன் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். கடந்த 13ஆம் தேதி விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு ரணில் விஜயம் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் உடல் நலனை பற்றி விசாரிப்பதற்காக ரணில் அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். மஹிந்த ராஜபக்ச அண்மையில் காலில் அறுவை சிகிச்சை செய்த நிலையில் வீட்டில் ஓய்வு எடுத்து வருகின்றார். இந்த நிலையில் அவரது நலன் விசாரிப்பதற்காக கடந்த நாட்களாக பல அரசியல்வாதிகள் மஹிந்த வீட்டிற்கு சென்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவும் ஜேர்மனியும் இணைந்து இலக்கை துல்லியமாக தாக்கும் புதிய ஆயுதம் ஒன்றை உருவாக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த ஆயுதமானது 1242 மைல்கள் தொலைவில் இலக்கை தாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் இரண்டு மிகப்பெரிய பொருளாதார நாடுகள் தங்கள் பாதுகாப்பை பலப்படுத்த முடிவெடுத்துள்ளதாக கூறுகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது அடுத்த பிரதான செய்திகளுடன். வணக்கம்.